மீன் வறுத்துட்ருக்கேன். மீன் வறுத்தாலே நம்ம ஆள் என்ன பண்ணுவா, அவ்வளோ சவுண்டு விட்டு கத்திட்டு வருவா. இன் இன்னைக்கு என்னடானா மீன் வறுத்துட்ருக்கேன், பிள்ளை சும்மா அமைதியாக படுத்துருக்கு, உடம்பு முடியல போல. பூஜா என்னாச்சுமா, என்னாச்சு? சுற்றி போடணும் பிள்ளைக்கு, திருஷ்டி ஆகி போச்சு. என்னம்மா ஆச்சு? ஏ பாருங்களேன், மீன் வறுத்தா வறுக்க விட மாட்டா, காலிலே நின்றுட்டு கத்திக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு படுத்தே இருக்கா, என்னன்னு தெரியல, சோகமாகவே இருக்கு பிள்ளை. என்னம்மா என்ன பண்ணுது உனக்கு சொல்லு, என்ன பண்ணுது? என்னம்மா பண்ணுது? வயிறு வலிக்குதா? ஆ என்னம்மா பண்ணுது? இல்லை பாவம் பக்கத்தில் வந்து எப்படி இருக்கா நிற்கிறான்னு பாருங்க. பக்கத்தில் வந்து அவளுக்கு ஏதோ பண்ணுது, அவளுக்கு ஏதோ பண்ணுதுங்க. என்ன வயிறு வலிக்கா? ஹாஸ்பிட்டல் போமா, ஹாஸ்பிட்டல் போமாம்மா. ஏதோ அவளுக்கு உடம்பு முடியல பிள்ளைக்கு. இல்லை இவ்வளோ மீன் வறுக்கிற வாசனையில் இருக்கவே மாட்டா, எப்படி பறந்து பறந்து வருவா. என்னம்மா பிள்ளை யாரும் அடிச்சிட்டாங்க போல. இங்கே பாரு பூஜா, பூஜா, பூஜா குட்டி, பிள்ளை பாவமாக இருக்கு, சோகமாக இருக்கு. என்னம்மா யாரும் அடிச்சாங்களா? யார் வீட்டுக்கும் போனே அடிச்சு விட்டாங்களா? அப்படியே படுத்தே இருக்கா, என்ன பிரச்சனைனே தெரியலையே. சாக்லேட் கொடுத்தா சாப்பிடல, ஸ்நாக்ஸ் கொடுத்தா சாப்பிடல, மீன் வறுத்தா சாப்பிடுவா, அது சாப்பிடல, அப்படியே சோகமாக இருக்குது. நீ வாய் இல்லை பாவம், அது என்ன பண்ணும்? இங்கே பாரு பூஜா, பூஜா இவ்வளோ அமைதியாக படுக்கவே மாட்டா பிள்ளை பாவம். மீன் வச்சுருக்கோம். ம் அவளுக்கு என்னென்னு தெரியல, இன்ட்ரெஸ்டே இல்லை, சுடுது போல். ஏ வா வா வா, பிளேட்டில் வச்சா கூட எடுத்து வெளியில் போட்டு தான் சாப்பிட்றா, பிளேட்டை வச்சு சாப்பிட மாட்டேன்றா. சரி ஏதோ இதாக சாப்பிட்றான்னு பார்ப்போம்.